வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியில நம்ம என்ன தலைப்பு எடுத்துக்கலாம்னா, தோல்வி. தோல்வி அப்படின்னா தோத்து போயிட்டோம்னு மூலையில உட்கார்ந்து இருக்கிறது, மனசு உடைஞ்சு. உண்மையான தோல்வி எது தெரியுமா? தோல்வியை நேருக்கு நேராக நம்ம சந்திக்காம இருக்கிறது தான் உண்மையான தோல்வி. தோல்வி வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பஸ் ஸ்டாப் போல, ஒரு நிறுத்தம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஒரு பெண்ணு இருக்கிறா, ப்ளஸ் டூ எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருக்கா. அவங்க பேரண்ட்ஸு சுற்றி இருக்கவங்கெல்லாம் அவளை ரொம்ப ஒரு மாதிரி கடுமையாக பேசிடுறாங்க. அந்த பேச்சுகளே, இதை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராச்சும் தோத்து போனாங்கன்னா உங்களால் அவங்கள என்கரேஜ் பண்ண முடியாட்டி கூட தயவு செய்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அது ரொம்ப இன்னும் அவங்கள மேலும் மேலும் மனசு மனசை சோர்வடைய வச்சிரும். செய்யாதீங்க. அவ எக்ஸாம் எழுதலாமா திருப்பி எழுதலாமாங்கும் போது இவள் இவங்களுடைய விமர்சனமே அந்த பெண்ணுக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுத்தது. திருப்பி எழுதி ஃபெயிலாக போயிட்டோம்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம். அப்ப அவங்களுடைய டீச்சர், ஒரு நல்ல டீச்சருக்கு அழகு இதுதான். இதை பார்த்துட்டு இருக்க ஆசிரியர்கள்லாம் உங்க ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆனாலோ ஏதாச்சும் அவங்கள நீங்க என்கரேஜ் பண்ணுங்க. பெற்றவங்களுக்கு பிறகு ஆசிரியர்கள் தான் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடல். அவங்கள உங்களை உ பெற்றோர்கள்ட்ட இருக்க நேரத்தோட உங்ககிட்ட தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால அந்த குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுங்க. அவளுக்கு கிடைத்த ஆசிரியர் நல்ல ஆசிரியர். நீ பயப்படாத, நீ எழுது, தோல்வியை கண்டு துவளக்கூடாது, தோல்வியே வெற்றிக்கான படிக்கட்டுகள். தோல்வியை நீ டைரக்டா சந்திக்கலன்னா நீ பெரிய தோல்வி அடைஞ்சது அப்படின்னு அவளை மோட்டிவேட் பண்றாங்க. அவ அந்த டீச்சர் கொடுத்த தைரியத்துல போய் எக்ஸாம் எழுதுறா, டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்றா. இன்னைக்கு அந்த பெண் ஒரு சிறந்த ஆசிரியர், ஆசிரியை, சாரி ஆசிரியை. தோல்வியை கண்டு அவ பயந்திருந்தான்னா இன்னைக்கு ஒரு நல்ல டீச்சரா அவளால வந்திருக்க முடியாது. இதுவும் ஒரு உண்மை ஸ்டோரி.
அதனால ஃபெயிலாக போயிட்டோம், ஃபெயிலாக போன நம்ம மற்றவங்களுக்கு டீச் பண்ணுறதா அப்படின்னு அவ இருந்திருந்தானா, அவளுக்கு பயம் வந்த போது அந்த டீச்சர் அவளை என்கரேஜ் பண்ணலன்னா இன்னைக்கு அவ ஒரு டீச்சராக ஆயிருப்பாளா? அதனால தோல்வி நம்ம வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி நம்ம வாழ்க்கை பாதையில பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாப்பிங், ஆனா அது நம்ம இறங்குற ஸ்டாப்பிங்ல இன்னும் நம்ம போகிற பாதை அதிகம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இல்லாட்டி இப்படி திருப்பி போட்டு பாருங்க, நம்ம வெற்றிக்கு ஒரு சின்ன நேர தாமதம், டிலே அப்படின்னு எடுத்துக்கோங்க. நிச்சயம் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நீங்களும் முயற்சி பண்ணுங்க. நம்மளோட தன்னம்பிக்கை தான் நம்மளுடைய வெற்றிக்கு முதற்படி. அதனால தோல்வியை கண்டு துவண்டு போகாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தினமும் இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் கேட்க நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. இன்னைக்கு குயிக் ரெசிபில குயிக்கா சொல்லிடுறேன். கோவை ஸ்பெஷல் அரிசி ப அரிசி பருப்பு சாதம் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். இது லஞ்சுக்கு குயிக்கா செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு, சாரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ஓகே, what ever வச்சுக்கோங்க. நான் குயிக்காக சொல்றதுனால கொஞ்சம் தடுமாறுது, அதனால ப்ளீஸ் பொறுத்துக்கோங்க. அடுத்த தரையிலேருந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த ஆழாக்குல முக்கால் ஆழாக்கு அரிசி, கால் பங்கு துவரம்பருப்பு. கழுவி முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஊறிடுச்சு. நல்லா ஊற வச்சு செஞ்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். இது நீங்க ஒரு டீ காஃபி மார்னிங் குடிக்கிற நேரத்துக்குள்ள செஞ்சிடலாம். என்ன பண்ணணும்னா நைட்டே தேவையான அளவு அரிசியும் பருப்பையும் எடுத்து தண்ணி ஊத்திடாதீங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு பாத்திரத்துல வச்சு மறக்காம மூடி வைக்குங்க. நம்மளை மீறி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கரப்பாம்பூச்சி பள்ளியெல்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து இதை வந்து ஏறி விளையாண்டுடுவாங்க. ஓகேவா? சின்ன வெங்காயம் முழுசா, ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகாய இப்படி கிராஸா கட் பண்ணுங்க, விதை உதிராது. ஏன்னா காரத்துக்கு காரணமே இதுல விதைகள் தான். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு இவ்வளவு பெரிய தக்காளி சின்ன சைஸ் இதுக்கு போதும். இதுக்கு தக்காளி அதிகம் போட வேண்டியதுல, ஒரு சின்ன தக்காளி, குழம்பு மிளகாய் தூள், சீரகமும் பூண்டும் இடித்து வச்சிருக்கேன், நுணுக்கியும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். தேவையான அளவு உப்பு. அப்புறம் உங்களுக்கு முக்கியமா நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். இன்னைக்கியோட டிப்ஸ் அதுதான். நீங்க இந்த வரமிளகாயெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது இப்படி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கும் போது எடுத்து போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா கட் பண்ணுங்க. இது என்னன்னு நான் சொல்லிடுறேன். இது ஒரு விதமான அவரைக்காய். கட் பண்ணும் போதே நம்ம கையெல்லாம் அப்படியே வயலட் கலர் ஆகும். இது ஒரு பாரம்பரிய அவரைக்காய். இந்த என்னோட கசின் கொடுத்தாங்க. விதை எடுத்து வச்சிருக்கேன், மேல போட்டிருக்கேன். இப்பதான் வளர்ந்து பூ விட்டுருக்கு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோல. ஜாதிக்காய் சில சமயம் ஸ்லைஸ் பண்ணி ஏதாச்சும் டிஷ்ஷுக்கு போடுறதுக்காக ரெடியா வச்சிருப்பேன். மொக்க போறேங்கிற நினைச்சுக்காதீங்க. முக்கியமான டிப்ஸுங்களை தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி நல்லா மிளகாய பார்த்து கருப்பா இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஃபங்கஸ். இந்த மாதிரி காய்களை தூக்கி போட்டுருங்க. அதுக்குதான் சொல்றேன், நம்ம தாளிக்கும் போது அவசர அவசரமா இப்படி கிள்ளி போட்டுருவோம். இதை அவாய்ட் பண்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஃபங்கஸ் ரொம்ப நம்மள பிரச்சனை கொடுக்கும். தயவுசெய்து இதை கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வாங்க, நம்ம இப்ப செய்ய ஆரம்பிக்கலாமா? இது கடலெண்ணெய். இதுல செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபைனல் டச் ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ஸ் இருக்குது. நான் நேற்று தான் செக்லேருந்து ஆட்டின எண்ணெய் வாங்கிட்டு இருந்ததுனால இன்னும் நான் எப்பயும் ஒரு சின்ன பாத்திரத்துல எடுத்து வச்சுக்குவேன், எடுக்கல. இப்ப தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடானதும் கடுகு பாருங்க வெடிக்க ஆரம்பிக்குது. இப்ப வந்து சிறிது உளுத்தம்பருப்பு. சிலவங்க கடலைப்பருப்பு கூட போட்டு தாளிப்பாங்க, நான் போட மாட்டேன். ஆக்சுவலா சீரகத்தை தாளிக்க தான் போடுவாங்க. நான் கொஞ்சம் நுணுக்கி வச்சுட்டு கொஞ்சம் டிஷ்ஷில் தாளிக்கவும் போடுவேன். இப்ப நான் போட்டது ஒரு கொஞ்சமா சோம்பு, அது ஒரு வாசத்தை கொடுக்கும். ஏன்னா எனக்கு சோம்பு வாசம் ரொம்ப பிடிக்கும். நான் என்னோட டிஷ்ல எல்லாத்துலயும் சேர்த்துக்குவேன். கூடவே காரத்திற்கு தகுந்த, உங்க காரத்துக்கு தகுந்த வரமிளகாய் போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. பச்சை மிளகாய் இருக்கு, சாம்பார் தூ பவுடர் இருக்குது, அதனால பார்த்து போடுங்க. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் ரொம்ப அப்படியே கண்ணாடி பதத்துல வ வதங்கணும் அப்படின்லாம் எந்த அவசியம் இல்லை.
நீங்க கொஞ்சம் நம்ம உப்பு எடுத்து வச்சிருக்கோம்ல, அதையும் மஞ்சத்தூளையும் போட்டு வணக்கும் போது இந்த டிஷ்ஷுக்கு மஞ்சத்தூள் நம்ம சேர்க்கணும். இந்த ஸ்டேஜ்லயே சேர்த்து எடுத்தீங்கன்னா நல்ல வெங்காயம் வணங்கி இருக்கும். இப்படிதான் நான் நடு நடுவுல டிப்ஸ் சொல்வேன். அதனால நீங்க வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் ஒரு கண்ணாடி பதமா வ வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல தக்காளி கருவேப்பிள்ளைய போட்டுக்கோங்க. எப்பயும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு செஞ்சிருங்க. நம்ம ரிஸ்கே எடுக்க வேணாம். டைம் இல்லைன்னா வேணா கொஞ்சம் ஹைல வைங்க. நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். நம்ம எடுத்து வச்சிருந்த சாம்பார் பொடியும் இதுல சேர்த்து வணக்கிடுங்க. இப்ப நம்ம அளவு தண்ணி தானே எடுத்து வச்சிருக்கோம், அதை ஊத்தி லைட்டா ஒரு கொதி வரும்போது அரிசியை போட்டு, சாரி, ஏன்னா நான் சிம்னி போட்டேன்னா அதோட சத்தம் வீடியோவை டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால நான் சிம்னி போடாம செய்யறதுனால எனக்கு இருமல் வருது. கொஞ்சம் ஒரு கொதி வரும்போது அரிசியை போட்டு மூடி வச்சு ஒரு சவுண்டு, நல்ல ஃபுல் சவுண்டு வந்தோடனே நல்லா சிம் பண்ணிடுங்க. உங்களுக்கு டைம் இல்லைன்னா நாலு சவுண்டு உங்க அரிசிக்கு தகுந்த மாதிரி நாலு விசில் விட்டு எடுங்க, இல்லாட்டி மூணு விசில் விட்டு எடுங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒரு சவுண்டு விட்டுட்டு விசில் விட்டுட்டு சிம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் வச்சிருங்க. அந்த சூட்லயே அழகா சாதம் உதிரி உதிரியா வெந்துரும். இப்ப பாருங்க, தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்ல உங்க டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஃபைவ் மினிட்ஸ் சிம் பண்ணிடலாம். குக்கர் மூடி போட்டு வச்சுட்டேன்.
இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். நம்முடைய அருமையான அரிசி பருப்பு சாதம் எவ்வளோ பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை கிண்டி விட்றதுக்கு கரண்டி வச்சு கிண்டி விடாமல் இந்த மாதிரி ஃபோர்க் யூஸ் பண்ணி கிண்டி விட்டிங்கன்னா சாப்பாடு உடையாமல் இருக்கும். ஃபைனல் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளோட இதில் சுவை கூட்டி தரும். அப்புறம் ஃபைனல் டச்சுக்கு நம்ம எப்பயும் போடுற கொத்தமல்லி தழை. இப்போ தான் இன்னும் நம்மளுக்கு ரொம்ப சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் நெய்.
இது சுவையை நல்லா கூட்டி கொடுக்கும். யார் கேட்டாலும் சொல்லிடாதீங்க. இதுதான் நம்மளோட ஃபைனல் டச். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணி.